நடத்துபவர் இஸ்மாயில் B.மஆரிஃப்.
அல்லாவின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட்மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம். அரச மற்றும் தனியார் பாடசாலைகளின் தரம் 1 முதல் 9 வரையான வகுப்புகளுக்கான அரபு மொழி புத்தகங்கள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிங்களம் ஆகிய மும்மொழிகளிலும் விளக்க குறிப்புகளுடன் தயாரிக்கப்பட்டு வெளியீடு செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுபராயம் முதலே மாணவர்கள் இலகுவாக அரபு மொழியினை கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பாடங்களும் பயிற்சிகளும் இப்புத்தகங்களில் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் மாணவர்கள் தேசிய பரீட்சைகளில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்வதற்கு உதவக்கூடிய வகையில் தரம் 10, 11 மாணவர்களுக்கான அரபு இலக்கிய நயம் மற்றும் உயர் தரத்துக்கான அரபு மொழி புத்தகங்கள் பாடக்குறிப்புகளையும் பயிற்சிகளையும் உள்ளடக்கியதாக ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீடு செய்துள்ளது. இப்புத்தகங்களை ஆன்லைன் மூலம் பார்வையிடுவதற்கும் ஆர்டர் செய்வதற்கும் இணையதள முகவரி www.ibh.lk அல்லது வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்ய 0757 400 800.
கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு மட்டக்களப்பு மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவுக்களஞ்சிய போட்டிகள் வாழைச்சேனை அன்னூர் தேசிய பாடசாலையின் லீடர் MHM Ashraf கேட்போர் கூடத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் வாழைச்சேனை அன்னூர் தேசிய பாடசாலையின் அதிபர் ஜனாப் AMM Tahir அவர்கள். நடுவராக கடமையாற்றுகிறார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் MHM Thasim. விளம்பர ஒருங்கிணைப்பு ஜனாப் MRM Niyas. தயாரிப்பாளர் ஜனாப் AM Mohammed Raleem. புள்ளிப்பதிவாளர் ஜனாப் MNM இஸ்லாம். இவர்களோடு ஓட்டமாவடி காவத்தமுனை அல் அமீன் மஸ்ஜித் இமாம் மௌலவி ALM Azhar Manari, Batticaloa Eravur மத்திய வலய கல்வி அலுவலக தகவல் தொழில்நுட்ப ஆசிரிய ஆலோசகர் MBT Khan, Islamic book house முகாமைத்துவ பணிப்பாளர் முகமது கியாஸ் ஆகியோர் அதிதிகளாக கலந்து சிறப்பிக்கிறார்கள். சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்தமணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை இப்போது நாம் அறிமுகம் செய்து வைக்கின்றோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் வாழைச்சேனை அந்நூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை அணியினர். எனது இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகாவித்யாலய அணியினர். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் வாழைச்சேனை அந்நூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை அணித்தலைவர் அப்துல் லத்தீப் முகமது நிதீஷ்.
வாய்ப்புகளில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்கிறவன் தோற்று விடுகிறான். அந்த கஷ்டத்திலும் இருக்கும் வாய்ப்பை பார்க்கிறவன் ஜெயித்து விடுகிறான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை துணைவியருள் ஒருவர் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மகளாவார். அவருடைய பெயர் என்ன?
ஹப்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்.
ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அந்நூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் முதல் போட்டியாளர் அணித்தலைவி SAF Afra, Valaichenai Ayesha மகளிர் மகாவித்யாலயம்.
போரில் பிறரை வீழ்த்துபவன் பலசாலி அல்ல, கோபத்தில் மனதை அடக்குபவனே உண்மையான பலசாலி ஆவான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. அன்னை உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் பெயர் ஃபர்ஹத் என்று மக்கள் அவரை அழைப்பர். இந்த பெயர் கொண்டும் அழைப்பது பழக்கம். அந்த பெயர் என்ன?
பரகா.
இல்லை, அந்த விடை தவறானது. அதை அணியினருக்கு சந்தர்ப்பம்.
நுசைபா அன்ஹா.
அந்த விடயம் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு. சரியான விடை உம்மு லிஃபா. உம்மு லிஃபா என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எந்த அணியினரும் சரியாக பதிலளிக்கவும் இல்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் இமானுதீன் இமாதுல் ஹக், வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை.
அறிவை மேலும் மேலும் கூர்மையாக்கிக் கொள்ள பயன்படும் கருவி தோல்வியே ஆகும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. திடசித்தமுடையவர்கள் என்பது அரபியில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
உலுல் அஸ்ம்கள்.
உலுல் அஸ்ம் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகாவித்யாலயம் BA சுக்ரத் சமா.
வெற்றியையும் தோல்வியையும் சமமாக மதிப்பதே ஒரு சிறந்த வீரனுக்கு அழகு.
இதோ உங்களுக்கான கேள்வி. தொழுகையில் சுஜூதின் போது தரையில் பதிந்திருக்க வேண்டிய உறுப்புகளின் எண்ணிக்கை யாது?
7 உறுப்புகள்.
7 என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை நிஜாமுத்தீன் ஆசாத்.
கடிகாரத்திடம் பாடம் கற்றுக்கொள், ஏனெனில் அது இயங்கிக் கொண்டே இருக்கும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. இன்றைய அரேபிய தீபகற்பம் எத்தனை நாடுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன?
7.
இல்லை, 7 அல்ல. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
12.
அதுவும் பிழையான விடை. எதிரணியினருக்கு சந்தர்ப்பம்.
9.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை 10. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஜே ஜுமைனா ஹானி, வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகாவித்யாலயம்.
யார் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் ஈமான் கொள்கின்றாரோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஆமுல் ஹுசுன் வருடத்தில் வபாத்தான நபிகளாரின் துணைவியரின் பெயர் என்ன?
கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்.
சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நஸ்லீன் முகமது ரசீல், வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை.
கடைசி வரை நம்பிக்கையை கைவிட்டு விடாதே, ஏனும் கடைசி வரையில் கூட அது வெற்றியாக அமைந்து விடலாம்.
ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஃபஇனி வஹதினி வஆஃபினி என்று நாங்கள் ஓதுகின்றோம். ரப்பே, எனக்கு மன்னிப்பு வழங்கி அருள் புரிவாயாக, என் குறைகளை நிவர்த்திப்பாயாக, என்னை உயர்வுபடுத்தி பாக்கியங்களை அளிப்பாயாக, என்னை நேர்வழியில் செலுத்துவாயாக, எனக்கு சுகம் அளிப்பாயாக என ஓதிக்கொள்வது தொழுகையின் எந்த சந்தர்ப்பத்தில்? இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதை அணிக்கு செல்கிறது.
நடையிருப்பு இஃப்திராஷ்.
இஃப்திராஷ் நடு இருப்பில் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகா வித்தியாலயம் BHF Hilma.
வெற்றியெனும் வீட்டை அடைய தோல்வியெனும் கதவை தட்டியே ஆக வேண்டும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. திடசித்தமுடைய நபிமார்கள் எத்தனை பேர்?
5.
5 பேர் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகா வித்தியாலயம். அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் வாழைச்சேனை அன்னூர் மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலை ஃபாரூக் முகமது ஹன்சுல் ஹாதி.
கிடைத்த புகழை மறந்தாலும் பட்ட அவமானங்களை மறக்காதே, ஏனெனில் அது உன்னை இன்னொரு இடத்தில் அவமானத்திலிருந்து பாதுகாக்கும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. ரோம் நாட்டு கிறிஸ்தவர்களோடு நடைபெற்ற மூத்தா போரில் வீர மரணமடைந்த ஜாயித் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யாருடைய கணவராவார்?
ஜைனப் பின் ஜஹஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகாவித்யாலயம் SF Raza.
முயற்சி எனும் கடலை தாண்டினால்தான் வெற்றி எனும் மணலில் கால் வைக்கலாம்.
இதோ உங்களுக்கான கேள்வி. பண்டைக்கால அரேபிய தீபகற்பத்தில் எத்தனை மாநிலங்கள் காணப்பட்டன?
3.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
7.
சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
5.
5 என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட்மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம். ஆங்கிலம் மற்றும் சிங்களம் ஆகிய மும்மொழிகளிலும் விளக்க குறிப்புகளுடன் தயாரிக்கப்பட்டு வெளியீடு செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுபராயம் முதலே மாணவர்கள் இலகுவாக அரபு மொழியினை கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பாடங்களும் பயிற்சிகளும் இப்புத்தகங்களில் வழங்கப்பட்டுள்ளன. இப்புத்தகங்களை ஆன்லைன் மூலம் பார்வையிடுவதற்கும் ஆர்டர் செய்வதற்கும் இணையதள முகவரி www.ibh.lk அல்லது வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்ய 0757 400 800.
அறிவு களஞ்சிய போட்டி நிகழ்ச்சியில் அம்பாறை மாவட்டத்துக்கான ஒளிப்பதிவும் கிழக்கு மாகாணத்துக்கான இறுதிக்கட்ட ஒளிப்பதிவும் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் 30ஆம் தேதி சம்மாந்துறை தாருசலாம் முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் நடைபெறும். இது சம்பந்தமான கடிதங்கள் சகல பாடசாலைகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பாகவும் முதலாம் சுற்றின் பெறுபேறுகளை அறியத் தருவதற்கு முன்பாகவும் பார்வையாளர்களுக்கான கேள்வி. பிரதமர் மோடிக்கு முன்னர் 3 தடவைகள் இந்தியாவில் பிரதமராக பதவி வகித்தவரின் பெயர் என்ன? இதோ விடை தெரிந்த பார்வையாளர் இங்கு நேரே மேடைக்கு வந்திருக்கின்றார். தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்லலாம்.
எனது பெயர் MG ஜெசா அஹ்மத். நான் ஓட்டமாவடி மத்திய கல்லூரியில் தரம் 11இல் பயின்றிருக்கின்றேன். சரியான விடை ஜவஹர்லால் நேரு.
ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்பது சரியான விடை. சரியான விடை கூறிய அந்த பார்வையாளருக்கான பரிசில்களை வழங்கி கௌரவிக்கின்றார் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தின் பொது முகாமையாளர் முகமது கியாஸ். இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் SAF Afra அணி தலைவி, வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகா வித்தியாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. ஆசிய ஜோதி எனும் நூலை தமிழில் எழுதியவரின் பெயர் என்ன?
ஆறுமுக நாவலர்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஔவையார்.
சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை.
கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் அணித்தலைவர் அப்துல் லத்தீப் முகமது நிதீஷ், வாழைச்சேனை அன்னூர் மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலை. இதோ உங்களுக்கான கேள்வி. மட்டக்களப்பு கோட்டையை பிரிட்டிஷார் கைப்பற்றியமை எத்தனையாம் ஆண்டில்?
1796.
1796 என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகா வித்தியாலயம் BA சுக்ரத் சமா. இதோ உங்களுக்கான கேள்வி. மட்டக்களப்பில் கண்டி அரசர்கள் மற்றும் டச்சு வணிகர்கள் ஒற்றுமைப்படுவதற்கு எதிராக போர்த்துகீசரால் கோட்டை நிர்மாணிக்கப்பட்டது எத்தனையாம் ஆண்டில்?
1638.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
1588.
இரு அணிகளும் சரியாக விடையளிக்கவில்லை. சரியான விடை 1628. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வாழைச்சேனை அன்னூர் மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலை இமானுதீன் இமாதுல் ஹக். கந்தளாய் குளத்திற்கும் மின்னேரி குளத்திற்கும் இடையில் உருவாக்கப்பட்ட கால்வாய் எது?
மினிப்பே கால்வாய்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
அபயகங்கை கால்வாய்.
இல்லை, எதிரணிக்கு சந்தர்ப்பம்.
எலஹர கால்வாய்.
எலஹர கால்வாய் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகா வித்தியாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகா வித்தியாலயம் ஜே ஜுமைனா ஹானி. இலங்கையில் ஜனாதிபதி ஆட்சி முறைமை 2024ஆம் ஆண்டோடு எத்தனை ஆண்டுகளை பூர்த்தி செய்கிறது?
52.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
53.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
26.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. 46 ஆண்டுகள் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை நிஜாம்டீன் ஆசாத். 2024ஆம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தல் எத்தனையாவது ஜனாதிபதி தேர்தல்?
எட்டாவது.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
10.
சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
7வது.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை 9வது. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகாவித்யாலயம் BHF Hilma. இதோ உங்களுக்கான கேள்வி. அமெரிக்க நாட்டின் நாணய அலகு டொலர். ரஷ்ய நாட்டின் நாணய அலகு என்ன?
யூரோ.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
என்.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
ரூபிள்.
ரூபிள் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நஸ்லீன் முகமது ரசீல், வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை. இயேசு காவியம் என்ற நூலை எழுதியவரின் பெயர் என்ன?
பாரதியார்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
பாரதிதாசன்.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. கவியரசு கண்ணதாசன் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகாவித்யாலயத்தின் இறுதிப் போட்டியாளர் SF Raza. Sri Jayewardenepura கோட்டை எந்த நதியால் சூழப்பட்டுள்ளது?
தியவண்ண ஓயா.
தியவண்ணா ஓயா என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை ஃபாரூக் முகமது ஹன்சுல் ஹாதி. இலங்கையின் நாணய அலகு ரூபாய் என்பது போல தாய்லாந்து நாட்டின் நாணய அலகின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். அதே அணியினருக்கு வாய்ப்பு.
டொலர்.
சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
ரூபாய்.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை பாத். ஆகவே எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம். அரச மற்றும் தனியார் பாடசாலைகளின் தரம் 1 முதல் 9 வரையான வகுப்புகளுக்கான அரபு மொழி புத்தகங்கள் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சிங்களம் ஆகிய மும்மொழிகளிலும் விளக்க குறிப்புகளுடன் தயாரிக்கப்பட்டு வெளியீடு செய்யப்பட்டுள்ளதுடன் சிறுபராயம் முதலே மாணவர்கள் இலகுவாக அரபு மொழியினை கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பாடங்களும் பயிற்சிகளும் இப்புத்தகங்களில் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் மாணவர்கள் தேசிய பரீட்சைகளில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்வதற்கு உதவக்கூடிய வகையில் தரம் 10, 11 மாணவர்களுக்கான அரபு இலக்கிய நயம் மற்றும் உயர் தரத்துக்கான அரபு மொழி புத்தகங்கள் பாடக்குறிப்புகளையும் பயிற்சிகளையும் உள்ளடக்கியதாக ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீடு செய்துள்ளது. இப்புத்தகங்களை ஆன்லைன் மூலம் பார்வையிடுவதற்கும் ஆர்டர் செய்வதற்கும் இணையதள முகவரி www.ivh.lk அல்லது வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்ய 0757 400 800.
விறுவிறுப்பான முறையில் நடந்தேறிய போட்டியிலே 25க்கு மேற்பட்ட புள்ளிகளை பெற்ற வாழைச்சேனை அன்னூர் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலையைச் சேர்ந்த அப்துல் லத்தீப் முகமது நிதீஷ் அவருக்கான பரிசிலை இப்பொழுது இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனத்தின் பொது முகாமையாளர் முகமது கியாஸ் அவர்கள் வழங்கி வைக்கின்றார். கலந்து கொண்ட பாடசாலைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக கிராம சேவகர் SM Sajmi அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
அறிவுக்களஞ்சிய போட்டி நிகழ்ச்சியில் அம்பாறை மாவட்டத்துக்கான ஒளிப்பதிவும் கிழக்கு மாகாணத்துக்கான இறுதிக்கட்ட ஒளிப்பதிவும் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் 30ஆம் திகதி சம்மாந்துறை தாருசலாம் முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் நடைபெறும். இது சம்பந்தமான கடிதங்கள் சகல பாடசாலைகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
அறிவுக்கு அழகூட்டிய அறிவு களஞ்சியம் நிகழ்ச்சியில் விறுவிறுப்பாக நடந்து முடிந்த இந்த போட்டியின் இறுதிப் பெறுபேறு இதோ. வாழைச்சேனை ஆயிஷா மகளிர் மகா வித்தியாலயம் 45 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு போட்டியிட்ட வாழைச்சேனை அன்னூர் மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலை 60 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. 15 மேலதிக புள்ளிகளால் வாழைச்சேனை அன்னூர் மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலை வெற்றியீட்டிக் கொள்கிறது.
அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ.எம். முஹம்மது ரலி.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம்.